ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான சமூக பிரச்சனையை பற்றி பேச போகிறோம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒரு காலத்தில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக இருந்த பெருமைக்குரிய இடம். ஆனால் இன்றைக்கி அங்கே பல வருஷம் உழைச்சி ஓய்வு பெற்ற முதியவர்கள் தங்களோட வாழ்வாதாரத்துக்காக ரோட்டில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அங்கே? வாங்க விரிவாக பார்ப்போம். இந்த அறிவிப்பு பலகையை பாருங்கள். இது ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வெளியிட்ட ஒரு முக்கிய நோட்டீஸ். இதில் இருக்கிற தகவல் ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது. பதினாலு மாதங்கள் ஓய்வூதியம் இல்லை. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பர்லேருந்து ஓய்வு பெற்ற நூற்றி அறுபது குடும்பங்களுக்கு இன்னும் பென்ஷன் கிடைக்கல. ஒரு வயதான காலத்தில் பதினாலு மாதம் வருமானம் இல்லாமல் அவங்க எப்படி சாப்பிடுவாங்க?
பதிமூணு வருட காத்திருப்பு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பேருக்கு சேர வேண்டிய பணிக்குடை, கிராஜுவிட்டி மற்றும் விடுப்புத் தொகைகளை பாதி இன்னும் தரப்படலை.
ஏழாவது ஊதிய குழு நிலுவை. அரசாங்கம் அறிவித்த ஊதிய உயர்வு நிலுவைத் தொகையும் இவங்களுக்கு இன்னும் வந்து சேரலை. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கோரிக்கைகளுக்காக போராடுற சங்க நிர்வாகிகள் மேலே எடுக்கப்படுற பழிவாங்கு நடவடிக்கைகளை நிறுத்தணும். உயிரிழந்த உயிர்களின் வாரிசுகளுக்கு வேலை கொடுக்கணும். இவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. அரசின் கவனத்திற்கு, நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்தும் இவ்வளவு தாமதம் ஆகிறது நியாயமா? வாழ்நாள் முழுக்க கல்வி பணியாற்றின இவங்களுக்கு இந்த வயசில் இப்படி அலைய விடுறது ரொம்ப வருத்தமான விஷயம். தமிழக அரசும் பல்கலைக்கழக நிர்வாகமும் உடனடியாக இதில் தலையிட்டு இந்த ஆயிரத்தி எழுநூறு குடும்பங்களுக்கு நியாயம் வழங்கணும்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தகவல் பல பேருக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.